இந்த ஒன்றியத்துல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு நாட்டையே கெடுத்து குட்டிச்சவராக்கிக்கிட்டு இருக்காங்க இல்ல, அந்த ஒன்னா நம்ம குடிமக்கள் அவங்க இன்னும் உச்ச நீதிமன்றத்தை பார்த்து ஒன்னே ஒண்ணுதான் சொல்லலை, அதையும் கூடிய சீக்கிரம் சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றம் ஒரு தீவிரவாத அமைப்பு, ஜனநாயகத்தோட சாபக்கேடு, இந்தியாவுக்கு எதிரான ஒரு தீய சக்தி அப்படின்னா அது உச்ச நீதிமன்றம் தான் அப்படின்னு கூடிய சீக்கிரம் சொல்லிடுவாங்க. நம்ம ஐயா எச் ராஜா அவர் சக்திக்கு அவரோட பவருக்கு ஹைகோர்ட்டை சொன்னாப்புல, ஹைகோர்ட்டாவது இதுவாகுன்ட்டு அவரே இவ்வளவு பேசுறப்ப இந்திய நாட்டோட துணை ஜனாதிபதி அவர் பேச மாட்டாரா? இல்ல அவருக்கு பேசுறதுக்கு தான் அந்த உரிமை இல்லையா? இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்மளை இந்த வரட்டு வரட்டாயின்னு உச்ச நீதிமன்றம் ஒரே குழப்பத்துல உட்கார்ந்துருக்கு. நாம என்ன சொல்லோம்? கையெழுத்து போடாத கையை வெட்டுங்கன்னு ஏதாச்சும் புதுசா சட்டத்தை கொண்டு வந்தோமா? கையெழுத்து போடுறதுக்காகத்தானே அந்த கையையே வச்சிருக்கீங்க, அதுக்கு தானே உங்களை வச்சிருக்காங்க. போடுற கையெழுத்தை இழுத்தடிக்காம கொஞ்சம் சீக்கிரம் போட்டுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போங்க அப்படின்னு சொன்னது ஒரு பெருங்குத்தமா? அது எப்படியா எங்களை பார்த்து நீ வேலை செய்யணும்னு சொல்லலாம்? எங்க வேலை என்ன வேலை செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இப்ப எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருந்த ஒருத்தர் அவர்கிட்ட சொல்லித்தான் இங்க அமுச்சு வச்சாங்க, நீ தமிழ்நாட்டுக்கு போய் சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகிற ஒரு நிலைமை உனக்கு வரலாம், வரும். அப்படி வர்ற நேரத்துல நீ டெல்லிக்கு ஓடிவா, நாங்க உன்னைய பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுதான் போதும் அந்த நிலைமை இங்க வந்தது. இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த நாட்டாமா படத்துல கவுண்டமணி அண்ணன் தலையில ஹெட்லைட்டை மாட்டிட்டு கிளம்பி போவாள் அவங்க அப்பனை கண்டுபிடிக்க, அதே மாதிரி தன்னை காப்பாற்ற போறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு லைட்டு மாட்டாம பிளைட்டா பிடிச்சி போயிருக்காரு டெல்லிக்கு. ஆனா அங்கே போய் பார்த்தா அழகா ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க. I am very sorry, நீங்க தான் வந்து பலியாடு, உங்களை நீங்களே காப்பாத்திக்கங்க, எங்களை எதிர்பார்க்காதீங்க, மான மரியாதையோடு இருந்தால் மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு யார்ட்டையே சொல்லிட்டு போயிட்டாங்க போல. பார்க்கலையா, ஓடி போய் ஐயா தங்கர் இருக்கார்ல, ஜெகதீப் தங்கர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அவர் காலில் போய் விழுந்திருக்காரு. தெய்வமே, இந்த இந்தியாவுல என்னைய காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை தெய்வமே, நீங்க தான் என்னைய காப்பாற்றணும்ட்டு. அதுக்குத்தான் இவ்வளவு ஆட்டமும் ஆடிக்கிட்டு இருக்காங்க ஒட்டு மொத்தமா. அதாவது உச்ச நீதிமன்றத்தோட எல்லா அதிகாரத்தையும் ஒட்டு மொத்தமா புடுங்கிறதுக்கு ஒரு பிளான் நடந்துகிட்டு இருக்கு. பாப்போமா?
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்குத்தான் தெரியும், அவளோட மனசை வேற யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் ஒரு பாஜகவுக்கு ஆதரவா நிற்கிற ஆளுநரோட மனசு அதே பாஜகவுக்கு ஆளுநராக இருந்த இன்னொரு ஆளுநருக்கு மட்டும்தான் புரியும். அதுதான் இங்க நடந்திருக்கு. ஐயா ஜெகதீப் தங்கர் அவர் ஏற்கனவே இருந்த ஆளுநர் தானே, ஐயா வெஸ்ட் பெங்கால ஆளுநராக இருந்தவர் தான். இப்ப இந்த இடத்துல ஐயா ரவி பார்த்த அத்தனை வேலையும் இதுக்கு முன்னாடி அங்கே உட்கார்ந்து அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. அதுக்கான ப்ரமோஷனாத்தான் இங்க இப்போ துணை ஜனாதிபதியா ஐயா அங்கே உட்கார்ந்து இருக்காருன்னு எல்லாரும் நம்புறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஹார்டு ஒர்க்கரா இருந்தவர் ஐயா ஜெகதீப் தங்கர். இத்தனை நாள் வரைக்கும் ஐயா ஜெகதீப் தங்கர் இந்திய துணை ஜனாதிபதி, அது இல்லாம வந்து இங்க மேலவையோட சபாநாயகர், அவர் பொதுவான ஒரு ஆளா இருப்பாருன்னு தான் அத்தனை பேரும் நினைச்சாங்க. ஆனா ஐயாவால ஒரு அளவுக்கு மேல அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. என்னைக்கு இருந்தாலும் நான் எப்பயுமே ஒரு பாஜக விசுவாசி, பாஜகவுக்கு ஒண்ணுன்னா முதல்ல பாஞ்சு முன்னாடி வந்து நிக்கிறது நானாத்தான் இருப்பேன், அதோட குரல். ஆனா இதுக்காக இப்ப எல்லாரும் பேசுறாங்க, ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தை இது வரைக்கும் யாரும் பொதுவாகவே நீதிமன்றத்தை யாரும் தரக்குறைவா பேசுனது கிடையாது. அதே நேரத்துல அதோட தரத்தை குறைச்சும் பேசுனது கிடையாது. ஆனா இன்னைக்கு ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு அவங்க அவங்க நோக்கத்துக்கு என்னத்தை உருட்டணுமோ, டீசெண்டா எந்த அளவுக்கு கேவலமா பேசணுமோ அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தை பார்த்து ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. இத தண்டிக்க வேண்டிய இடத்துல இல்லைனாலும் கண்டிக்க வேண்டிய இடத்துல ஒருத்தர் இருக்காரு. நியாயமா தண்டிக்கணும். ஏன்னா இது இப்போ என்ன மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளை முதல்ல கிரியேட் பண்ணும். நீதிமன்றத்துக்கு மேல மக்கள் வச்சிருக்க ஒரு நம்பிக்கைன்னு இருக்குல்ல, அந்த மக்கள் வச்சிருக்க நம்பிக்கை இப்ப இவங்க செய்யற வேலையால ஒட்டு மொத்தமா சதஞ்சு போயிடும். அப்புறம் என்னத்தை, அப்புறம் காசு இல்லாத எங்கள்கிட்ட மட்டும்தான் உன் அதிகாரத்தை காமிப்பியா? எங்கள்கிட்ட மட்டும்தான் நீங்க அந்த அடக்குமுறையை கொண்டு வருவீங்களா? நீங்க சொன்ன நாங்க கேட்டுக்கணும், அவங்க கேட்க மாட்டாங்களா? அவங்க உங்களை இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம். இப்போ ஐயா கிட்டத்தட்ட ஜெகதீப் தங்கர் ஐயா நேரடியா என்ன சொன்னார்னா, இந்திய ஜனநாயகத்தின் மேல நடத்தப்படுற அணு ஆயுத தாக்குதல் உச்ச நீதிமன்றம் ஒரு வார்த்தை சொன்னது குடியரசுத் தலைவர். இதுக்கு முன்னாடி இந்த ஆர்டிகல் 142 அதை பத்தி யாருக்குமே தெரியாதா என்ன? இல்லை யாருமே அதை இது வரைக்கும் உச்ச நீதிமன்றம் யார் மேலேயும் அதை வந்து பிரயோகப்படுத்தலை, எந்த கேஸ்லையும் இதை வந்து பிரயோகப்படுத்தலையா என்ன, யூஸ் பண்ணலையா?
அது சும்மா அவனுக்குள்ளே கடந்து இப்பதான் மொதல் முறையாக ஆர்டிகல் 142 அப்படின்னு ஒன்று இருக்கிறது வந்து இவங்க கண்ணுக்கு தெரியுதா என்ன? எவ்வளவோ முறை யூஸ் பண்ணியிருக்காங்க சார். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இவங்க அந்த சண்டிகரோட மேயர் தேர்தல் ஒன்று நடந்துச்சுல்ல, அதை தேர்தல்னு சொல்ல முடியாது. இவங்க ஒரு செராக்ஸ் கடை மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க. கலெக்டரை ஒரு செராக்ஸ் கடை, இந்த இதில் தேட்டரில் ஆப்ரேட்டர் இருப்பார்ல, அந்த ரேஞ்சு கலெக்டரை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் அந்த உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த மேயர் தேர்தலுக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ சிசிடிவி ஓடிட்டு இருக்கிறது கூட தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை இந்த 142 அதிகாரம், சிறப்பு அதிகாரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு அதோட அந்த மேயர் அந்த எலெக்ஷனை வந்து ஒட்டு மொத்தமாக கேன்சல் பண்ணுச்சு. இப்போ 2024 நடந்தது. ஏன் அப்ப யாருமே எதுவும் பேசல? அன்னைக்கு யாருமே எதுவும், அன்னைக்கு நியாயமா அந்த வேலையை பார்த்தவங்களுக்கு அத்தனை பேரையும் தூக்கி கொண்டு போய் கூண்டோட உள்ள வச்சிருக்கணும். எதுவும் நடக்கல. பேரறிவாளன் கேஸு எவ்வளவோ நாள் பெண்டிங்ல இருந்தது. அந்த கருணை மனு துரு புடிச்சு போச்சு. எழுதி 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 அந்த உண்மையில பேப்பருக்கும் பேனாவுக்குமே வெறுப்பாயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த கருணை மனு உள்ள கிடப்புல கடந்துச்சு. அதை உச்ச நீதிமன்றம் தானா முன் வந்து பேரறிவாளனுக்கு இந்த 142, அவங்க ஆர்டிகல் 142 அவங்களோட சிறப்பு அதிகாரம் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் வெளியில விட்டாங்க. அதை தொடர்ந்து அடுத்த அத்தனை பேருக்கு அதே மாதிரியே வந்துச்சு, அதே இதை ஃபாலோ பண்ணி. ஏன்னா இதை அவங்க அதாவது இந்த கால தாமதம்னு ஒன்று இருக்கு, அவங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். இந்த 142ன்றது ஒண்ணுமே கிடையாது சார். கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், மறுக்கப்பட்ட நீதிம்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு நீதியை கொடுக்கறது தான் அது. கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், பிசிறு தட்டாம எந்த இடத்துலையும் மிச்ச மீதி வைக்காம முழுசா சேர வேண்டியவங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. அதைத்தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் வந்து குடியரசுத் தலைவருக்கு குட்டு வச்சதா நினைச்சுக்கிறிய? ஏன் இப்ப அதுதான் அவங்களுக்கு. அது என்ன, குடியரசுத் தலைவருக்கே அவங்க வந்து புத்துமதி சொல்ற அளவுக்கு உச்ச நீதிமன்றம் பெரிய ஆளா? புத்துமதியெல்லாம் சொல்லல சார், செய்ய வேண்டியதை செய்யுங்கன்றாங்க, அவ்வளவுதான். நிஷிகாந்த் துபேன்னு ஒருத்தர் இருக்காரு, பாசகவோட எம்பி. அந்த மனுஷன் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. எவ்வளவு உண்மையில பயங்கர தைரியம் சார், இதுக்கெல்லாம் தைரியம் வேணும். ஏன்னா நாட்டோட உச்சபட்ச சட்ட அதிகாரம் கொண்ட ஒரே இடம் உச்ச நீதிமன்றம். நாடாளுமன்றம் சட்டத்தை இயற்றுவாங்க, அந்த சட்டத்தின் வழி அதை எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு போற ஒரே இடம் உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தை பத்தி எவனும் எப்பயும் தப்பா பேசக்கூடாது, அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி.
எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, அந்த உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பை பத்தி நீ என்ன வேணாலும் பேசலாம், அதுவும் ஒரு லிமிடேஷனுக்குள்ள அடக்கிடுவாங்க. ஆனா நீதிமன்றத்தை பத்தி எந்த காரணத்தை முதற்கொண்டும் அவதூறாகவோ அசிங்கமாகவோ அதோட மாண்பை குறைக்கிற மாதிரியோ பேசிடக்கூடாது அப்படின்றது எழுதப்பட்ட ஒரு விதி, எழுதாத விதி இல்லை, எழுதப்பட்ட ஒரு விதி. நிஷிகாந்த் தூபே என்ன எழுதியிருக்கார் ட்விட்டர்ல, பேசாம பாராளுமன்றத்தை பெரிய பூட்டா வாங்கி போட்டுட்டு மொத்த இதையும் வந்து நீங்க உச்ச நீதிமன்ற கையிலேயே கொடுத்துருங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. என்னப்பா எதுக்கு பாராளுமன்றத்துல நாங்க உட்கார்ந்துருக்கோம்? இப்ப பாராளுமன்றத்தோட வேலையில என்ன தலையிட்டாங்க? சட்டத்தை இயற்றக்கூடாதுனாங்களா? ஐயா மோடி பிரதமர் பதவிக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னாங்களா? உள்துறை அமைச்சர்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் ஊர் ஊரா போயிட்டு கலவரம் பண்ணிட்டு வர்றாருன்னு பேசினாங்களா? என்ன சொன்ன அவங்க கருத்தை என்ன சொன்னாங்க? செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை செய்யாம இவங்க சுயநலமா பழி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சவங்க அதான் ஒரு இங்க ஸ்டாலின் ஐயா ஒரு வார்த்தை சொன்னாரு, எனக்கு வாக்களிச்சவங்களுக்கும் வாக்களிக்காதவங்களுக்கும் ஒரே மாதிரியான விஷயங்கள் போய் சேரும். அதே தான் இப்ப இங்க தமிழ்நாட்டை வந்து அவங்க அப்படி கூட பிரிக்க முடியாது. தமிழ்நாட்டை எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது, வரி தர மாட்டேங்குது, அதனால நாங்க தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியதை செய்ய மாட்டோம் அப்படி கூட சொல்ல முடியாது. எல்லாத்தையும் தான் வாங்கி வச்சுக்கிறாங்கல்ல, வாங்கும் போது இனிக்குது, திருப்பி போகும்போது கசக்குது. அதான் அந்த அதிகாரத்தை கைப்பற்றுறது அப்படின்றது மக்கள் ஆதரவோட வரணும். இவங்க உங்களை கூட்டி கொண்டாந்து உட்கார வைக்கணும், ஐயா நீங்க வாங்க, இவங்க எங்களுக்கு சரியில்லை, நீங்க தான் எங்களுக்கு செய்யணும், அப்படித்தான் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அதை விட்டு விட்டு இந்த ஒரு போஸ்டிங் ஒரு டம்மி போஸ்டிங்னா அது இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, நேரு காலத்துல இருந்தவங்களே சொல்லியிருக்காங்க. ஒரு லேடி, அவங்க பேர் கூட வர மாட்டேங்குது, அவங்க ஆளுநர் போஸ்ட் டம்மி, அதுக்கு பண்ற செலவு வேஸ்ட்டு. ஒட்டுமொத்தமா இந்தியாவிலேயே வேஸ்டான ஒரு போஸ்ட் இருக்குன்னா அது இந்த ஆளுநர் போஸ்ட் மட்டும்தான். சும்மா சும்மா இல்லை. இப்ப குடியரசுத் தலைவர் மாசம் 5 லட்ச ரூபா வாங்குறார் சம்பளம், துணை குடியரசுத் தலைவர் 4 லட்ச ரூபா வாங்குறாரு. ஒவ்வொரு ஸ்டேட்டோட கவர்னரும் சம்பளமாவே 3.5 லட்ச ரூபா வாங்குறாங்க சம்பளமா. இது இல்லாம அவங்களுக்கு இருக்கிற சலுகைகள் கொஞ்சம் நஞ்ச சலுகையெல்லாம் இல்ல. மாளிகை போயிட்டு வர்றதுக்கு ஏறுனா பிளைட்டு, இறங்குனா ஹெலிகாப்டர்னு போறாங்கல்ல, அந்த காசு. விழா எடுக்கிறாங்க, டீ பார்ட்டி, ஒரு டீ பார்ட்டிக்கு 15 லட்ச ரூபா செலவு பண்றாங்களா, கணக்கு சொல்றாங்கல்ல. டீ பார்ட்டி, விழா எடுக்கிறது, சாரு போறது எல்லாமே எதை எடுத்தாலும் கணக்குல எழுதிக்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கணக்குல எழுதிக்க, இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கணக்குல எழுதிக்க. கையில இருந்து 10 இப்பேற்பட்ட ஒரு பதவி சார். அவங்களுக்கு கொடுக்குற காசு அவங்க கையெழுத்து போடணுன்ற ஒரே ஒரு, அதாவது எந்த விதமான கலகம் பண்ணாம ஸ்டேட்டு கூட எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி போக முடியுமோ அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி போகணும். ஆனா குழப்பத்தை மட்டுமே உண்டு பண்ற ஒரே ஒரு கவர்மெண்ட்டு இவங்க தான். இந்த அதாவது எல்லா இதுக்கும் அந்த கவர்னர் பதவி எதுக்காக உருவாக்குனதுன்னா, ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலுக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவா இருக்கணும், அதுக்கு நீங்க ஒரு ஜாயிண்ட் பிரிட்ஜா இருங்க அப்படின்னு சொல்லி தான் அதை கொண்டாந்து உள்ள வச்சாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, முழுக்க முழுக்க சென்ட்ரல்ல இருந்து ஒரு அடியாளை கொண்டாந்து உள்ள இறக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு பேரு ஆளுநர். எதுவும் இங்க ஒழுங்கா போயிடக்கூடாது, அதாவது இவங்க எந்த வேலையும் செய்யாம பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய வேலைம்பாங்கல்ல, அந்த வேலையத்தை இப்ப ஆளுநருக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப ஆளுநர் அவரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறார். ஆனா ஆளுநருக்கு அங்க ஆறுதல் சொல்றதுக்கு அவங்க தயாரா இல்லை. Mission failed. ஒரு வேலைக்கு சொன்ன வேலைய ஓரளவு அவர் பண்ணாரு, ஆனா அவரால் இங்க மற்ற ஸ்டேட்ல பண்ற மாதிரி இங்க பண்ண முடியல, அவரால் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஐயா ஸ்டாலின் சொன்னார்ல, அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அது இதுதான், வேற எதுவும் கிடையாது. இப்போ ஓடி போய் உட்கார்ந்து இருக்காரு ஜெகதீப் தங்கர் ஐயா காலில் போய் விழுந்து காப்பாத்துங்கன்னு கதறி, ஏன்னா வேற வழி கிடையாது. நேரடியா போயிட்டு குடியரசுத் தலைவரையும் பார்க்க முடியாது. ஏன்னா இப்ப அவங்களுக்கு அவங்க செம காண்டில் இருக்காங்க இவர் மேல. கொஞ்சம் பேசாம நீ விட்டுருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டோட இந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். இங்க தோத்தாலும் மற்ற எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்கலாம். விட்டு கொடுத்த மாதிரி ஆச்சு, உனக்கு நல்ல பேரும் ஆச்சு. ஆனா இப்ப ஒட்டுமொத்தமா எல்லாரையும் சேர்ந்து அந்த குழிக்குள்ள, இந்த அத்திப்பட்டியில கல்லை கட்டி கடல்ல இறங்குறப்ப ஒட்டுமொத்தமா அத்தனை பேரும் உள்ள இறங்குவாங்க இல்ல, அதே மாதிரி எல்லா ஸ்டேட்டு கவர்னரையும் இழுத்துட்டு கடலுக்கு அடியில போயிட்டாப்புல. குடியரசுத் தலைவர் எப்படியாவது அந்த செயினை கட் பண்ணி விடுவோம்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இப்ப இதை எதுக்கு பயப்படுறாங்கன்னா, ஒருவேளை இது கண்டினியூ ஆயிடுச்சுன்னா உச்ச நீதிமன்றம் ஒருவேளை ஒரு சுப்ரீம் பவரா வந்துருமோ பார்லிமெண்ட்டை காட்டிலும், இது அவங்களுடைய நினப்பு. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த கண்ட்ரியில நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், இந்தியாவுல உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரே பவர் சுப்ரீம் கோர்ட் மட்டும்தான். இப்ப பாபர் மசூதி வழக்கு வந்துச்சு, அதை இடிச்சு விட்டு ராமர் கோயில் கட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு. தூக்கி வச்சு கொண்டாடினியல்ல, கொண்டாடினியெல்லாம் இல்லையா? அதே தான் இங்கேயும் கொண்டாடணும். அப்ப மட்டும் ஐயா இந்த போஸ்டெல்லாம் பயங்கரமா அடிச்சாங்க, உண்மையின் நாயகனே, இந்தியாவின் நம்பிக்கையே, உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு, நாங்க என்னப்பா பண்றது கேட்டாங்க சார். ஒவ்வொரு இடத்துலையும் கேட்டாங்க. இப்ப அதே உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு ஆப்போசிட்டா போகுது. ஆப்போசிட் இல்ல, உள்ளதை சொல்றாங்க.
நீங்க இதையே வந்து பாபர் மசூதிக்கு கொடுத்ததையே எவ்வளவு பெரிய மனசு கஷ்டப்பட்டு அவங்க கொடுத்தாங்க, வேற வழி இல்லை இவங்க கிட்ட. ஆனா இன்னைக்கு மனசு சந்தோஷமா கொடுக்குறாங்க, சொல்றாங்க இதுதான் இப்படித்தான் செய்யணும். இப்போ ஒரு இடத்துல ஒரு விஷயம் தப்பா இருக்கு, தப்பா இருக்க இடத்துல தப்பா இருக்கு திருத்திக்கங்கன்னு சொல்றது தப்பா சார்? அப்படி தப்பா சொல்றவங்க இவங்க தப்பான ஆளுங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஊரு பூரா போயிட்டு தண்டோரா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இப்ப அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ரெண்டு அந்த இது இருக்கு இல்லையா, கவர்னன்ஸ், இது ரெண்டுமே தனிப்பட்ட கவர்னன்ஸ் தான். இது ரெண்டுக்கு இடையில ஒரு பனிப்போர் ஒன்று நடக்குது, கொண்டு வர்றாங்க. நீ பெருசா நான் பெருசா, வெளியில வா. இப்ப இன்னும் நேரடியா அடிச்சுக்கல. இப்படி அடிச்சுக்கிறதுக்காகத்தான், எதுக்காக அடிச்சுக்கிறாங்கன்னா, இவங்க அடிச்சு ஒரு வழியை அடக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இப்ப இந்த வடிவேலு காமெடி தான் நல்லா பாத்துக்க. கதவை சாத்திட்டு கடையை மூடிட்டு அந்த பக்கம் நமக்கு தெரியாம ஓடினானா அவன் நமக்கு அடிமை. இல்ல திருப்பிக்கிட்டு நம்ம பக்கம் வந்தானா நம்ம அவனுக்கு அடிமை. இப்ப அந்த ரேஞ்சில் யாரு யாருக்கு அடிமை? இங்க யாரு யாருக்கு அடிமை கிடையாது சார். ஒருத்தனோட உரிமையை பறிக்காதீங்க, அவனுக்கு உண்டான அடிப்படை உரிமைகளை பறிக்காதீங்க. இந்த அரசியலமைப்பு சட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கோம், தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணி அதுல உள்ளதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அவசர சட்டம் ஒண்ணு போடுறத ரெடி ஆயிட்டு இருக்காங்களா சார்? உச்ச நீதிமன்றத்தோட பவர் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, பாராளுமன்றத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்ப இதுக்கெல்லாம் அவங்க எதுவுமே பதில் இது வரைக்கும் பேசல, ஆளுகளை வச்சுதான் பேச வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு எப்பயுமே ஒரு அவசர சட்டம், இதைத்தான் கவாய் ஐயா சொன்னாரு. ஒவ்வொரு கவர்னன்ஸும் ஃபார்ம் பண்ணும்போது அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு ஏத்தாப்புல சட்டத்திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அனுமதிக்க கூடாது, அது தப்பு அப்படின்னு ஐயா அம்பேத்கர் சொன்னதை இப்போ உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா வரப்போற ஐயா BR Gavai சொல்லியிருக்கார். அவர் மேல வர, இப்ப அவர் வர்றது இன்னும் ஒரு 15-20 நாள் இருக்கு. அந்த 20-25 நாளைக்குள்ள இவங்க நினைச்சதை முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இப்ப உட்கார்ந்து அவர் வந்துட்டார்னா இப்படி சாஃப்டாலாம் ஹேண்டில் பண்ண மாட்டாரு. நாயடி பேயடி தான். இறங்கிறதுக்கு முன்னாடியே எட்டி உதச்சிட்டாப்புல. எவன் உள்ள வரியா இந்த இதுல உட்காந்து பேட்டையில உட்காந்துருப்பார்ல, கொலகான்ல இருக்கேன், இந்த சென்டிமெண்ட் கிண்டிமெண்ட் எவனாச்சும் இருந்துச்சுன்னா அப்படியே ஓடி போயிருன்ட்டு அதே மாதிரிதான் உட்கார்ந்துருக்காப்புல. பாப்பா அது வரைக்கும் இவங்க தாக்கு பிடிப்பாங்களா இல்ல ஒட்டு மொத்தமா அவர் வந்து ஏறி உட்கார்றதுக்குள்ள உச்ச நீதிமன்றத்தோட பவரையே பிடுங்கி வச்சுக்குவாங்களா? போக போதான் தெரியும். பாப்போம். நன்றி.